பொதுவாக குற்றச்சம்பவங்களில் ஒருத்தர் மேலே எஃப்ஐஆர் பதியப்படுது அப்படின்னா, ஒன்று அந்த எஃப்ஐஆர் பதியப்பட்டதுக்கப்புறம் அந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர், அந்த குற்றவாளியை கருதப்படுவார். என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னாடி ஏபிக்கு வந்து அப்ளை பண்ணுவார், முன்ஜாமீன்காண்டி அப்ளை பண்ணுவார். சப்போஸ் அது கிடைச்சிருச்சுன்னா, இல்லை அவர் சப்போஸ் குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டுட்டார் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பெயிலில் அவர் வெளியில் வராரு, அப்படி இல்லைன்னா முன்ஜாமீனில் அவர் வெளியில் வராரு. ஏதோ ஒரு விதத்துலேருந்து குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவங்க இந்த ரெண்டு விதத்துலையும் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க முழுமையாக வழக்குலேருந்து விடுபட்டதா அர்த்தம் கிடையாது. தயவு செஞ்சு குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவங்களும் சரி, குற்ற சம்பவம் வந்து பொய்யா அவங்க மேலே குற்றச்சாட்டு ஏற்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கும் இது வந்து ஒரு தகவல் தான். நீ யாருமே தயவு செஞ்சு இப்போ தப்பாக புரிஞ்சுக்காதீங்க சட்டத்தை. முன்ஜாமீனும் ஜாமீனும் உங்களுக்கு கொடுக்குற வந்து பிணையில் விடக்கூடியதுதான். என்னைக்கு வந்து ஃபர்தர் எஃப்ஐஆருக்கு அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போலீஸு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடிச்சதுக்கப்புறம் இறுதி விசாரணைன்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த சார்ஜ் ஷீட் வந்து இறுதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க. சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணி கோர்ட்டில் போய் சரண்டர் சப்மிட் பண்ணுவாங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் குற்றவாளிகளுக்கு, குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவருக்கு, இல்லை குற்றம் செய்யப்பட்டதாக கருதப்பட்டவருக்கு இந்த நோட்டீஸ் வந்து போய் சம்மன் வந்து சார்வ் செய்யப்படும். அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு வந்து ஏறி கூண்டில் ஏறி சாட்சி சொல்கிறதோ, விசாரணை நடைபெறதோ, ஃபைனல் நடைபெறதோ அதுக்கப்புறம் தான். நீ முன்ஜாமீனோ பெயிலோ எடுத்தது வந்து நான் வந்து விடுதலை ஆகிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பு. தெரிஞ்சிச்சுன்னா மற்றவங்களுக்கும் சொல்லிக்கோங்க. நன்றி, வணக்கம்.